அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மணி புக்கில் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ பயன்படுத்தாதவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், நேற்று நான் வீடியோ ஈவினிங் போட்டிருப்பேன். விட்ரா வந்ததும் வந்து இப்போ விட்ரா கொடுத்தா ஈவினிங்குள்ளே வந்துடுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. நான் வீடியோ போடக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி. ஸோ 10 மணி ஆனால் விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் ஆகும். நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வாழ்க்கையில் இப்போது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ டோட்டல் இன்கம் வந்து இவ்வளோ காட்டிகிட்டு இருக்குது. நான் எடுத்த பேக்கேஜ் வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். ஓகேவா? ஃப்ரீ பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து எந்த பேக்கேஜ் வேணால் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். எல்லா பேக்கேஜுக்கும் ஆக்டிவேட் பண்ணாலும் எல்லா பேக்கேஜும் இன்கம் வந்து கிடைக்குது. ஸோ டாஸ்க் வந்து இந்த மை பிளானில் தான் போய் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. டாஸ்க்கை போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிளான்ஸில் போகணும். பிளான்ஸில் போகிறதுக்கு முன்னாடி இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் போகணும். ஸோ ஃப்ரீ பிளானாக இருந்தால் பிளான்ஸ்குள்ளே போயிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். எல்லா பிளான்ஸும் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். ஃப்ரீ பிளானை மட்டும் வந்து இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் எல்லாரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பிளான்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் கொடுத்துட்டு அதில் போய் இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடியோ ஓடும், how to பேன்னு சொல்லி இதை கிளிக் பண்ணினா ஒரு வீடியோ ஓடும். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பேக்கேஜில் என்ன பேக்கேஜ் வேணுமோ செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஐடி போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ என்ன பேக்கேஜ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பேன் கொடுத்து ஐடி போட்டுக்கலாம். இந்த வீடியோ how to பேன்றதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். முக்கியமாக ஆர்டர் ஐடி காப்பி பண்ணி வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் டு வாலெட் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் போயிட்டு பிளான்ஸில் போய் இப்போ 360 ரூபா நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த பிளானை வந்து இங்கே போயிட்டு பர்ச்சேஸ் வந்து கொடுக்க முடியும், பர்ச்சேஸ் ஆகும். அதே மாதிரி தான் எல்லா பிளானும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த அமௌண்ட் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இதை பர்ச்சேஸ் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து மை பிளான்ஸ்குள்ளே போயிட்டு அந்த வந்து கெட் இன்கம் மட்டும் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ண போகிறீங்க. அமௌண்ட் ஆட் ஆக போகுது. நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, மறுபடியும் கிளிக் பண்ணுற வராது. ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒன் டைம் தான் வந்து இது எனபிள் ஆகும். ஒன் டைம் தான் இன்கம் கிடைக்கும். ஸோ அது போக அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி போய் ஜாயின் பண்ணாதீங்க, அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? இதை பற்றி நாம ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். இதுக்குள்ளேயே ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் மினிமம் விட்ரா 10 ரூபான்னு சொல்லி போட்டிருக்கு. அதை பற்றி எப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு வீடியோ தனியாக வரும். அதில் போயிட்டு நீங்கள் நம்ம லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அதை பற்றி நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து விட்ரால், ஸோ விட்ரால் ஆப்ஷனில் போவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் விட்ரா எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் விட்ரா 50 ரூபாய்க்கு மேலே வந்தால் எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு தான் நீங்கள் போயிட்டு விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போகணும். சரியா? ஸோ விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே நான் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டேன். நான் விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 விட்ரா எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ஆகஸ்ட்டு, 17ஆம் தேதி, அது 18ஆம் தேதி சண்டே லீவு, 19ஆம் தேதி எடுத்தாச்சு, 20ஆம் தேதி எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து 21ஆம் தேதி. ஓகேவா? 21ஆம் தேதி இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ரெக்வஸ்ட் விட்ரான்னு கொடுக்குறேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 890 ரூபா வந்துச்சுங்க. அது வந்து ஃபுல்லாக காட்டிட்டேன். எவ்வளோ விட்ரா கொடுக்கணுமோ அப்படியே வருது, எந்த வித டிடக்ஷனும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் விட்ரான்னு சொல்லி கொடுக்குற பாருங்க.
இப்போ வந்து 1492 ரூபா இங்கே காட்டுது பார்த்தீங்களா? அதை அப்படியே டைப் பண்ணுறேன். 1492 அப்படியே டைப் பண்ணுறேன். ஸோ சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இது வந்து எனக்கு நைட்டு ஒரு 9 மணிக்குள்ளே வந்துடும். சக்ஸஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து அஞ்சாவது விட்ரா. இப்போ 21ஆந்தேதி கொடுத்துருக்கேன். ஸோ டெய்லி விட்ரா வந்து கொடுத்துட்டுலாம். அதாவது காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகிடுங்க. 10 டு ஈவினிங் 6 மணிக்கு ஓப்பன் ஆகும். எல்லாமே விட்ரா கொடுக்க வந்து ஆட்கள்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம 6 மணிக்கு மேலே ப்ராசஸ் பண்ணுவாங்க. விட்ரா ஆப்ஷன்லாம் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரிசீவ் ஆக போகுது. ஓகேவா? அடுத்த ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். நைட்டு 10 மணிக்குள்ளே கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிடுங்க. சரிங்களா? அதிகமாக தான் சொல்கிறேன். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கே வந்துச்சு. ஆனால் 10 மணிக்குள்ளே இது வரைக்கும் ரிசீவ் ஆகிட்டு இருக்குது எல்லாத்துக்குமே. சரிங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோ மக்களே. இப்போ நாட் பெய்டுன்னு இருக்கா, இது 6 மணிக்கு மேலே தான் பெய்டுன்னு சொல்லி மாறும். ஸோ மாறிச்சுன்னா நமக்கு வந்து அடுத்த 3 மணி நேரத்தில் வந்துடும். இல்லை 1492 இது வருதான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்துச்சுன்னா ஈவினிங்கும் நான் ஒரு வீடியோ போடுறேன். 8 மணிக்குள்ளே வந்துச்சுன்னா 8 மணிக்கே வீடியோ வந்துடும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். லோ பேக்கேஜ் எடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்குள்ளேயே இன்னொரு பிஸ்னஸ் கான்செப்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.